வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் நட்பாராய்தல் அந்த அதிகாரத்தில் 7வது குறள். ஊதியம் என்பது ஒருவர்க்கு பேதையார் கேண்மை ஒரீஇ விடல். ஊதியம் என்பது ஒருவர்க்கு பேதையார் கேண்மை ஒரீஇ விடல். இதில் பாருங்கள், ஊதியம் அப்படிங்கிறது வந்து சம்பளம் அப்படின்னு வரும், ஒரு பேர் அப்படின்னு வரும், அப்புறம் லாபம் அப்படின்ற வரும், வரவு அப்படின்ற இந்த பொருள்கள் எல்லாத்துலேயும் வந்து ஊதியம் அப்படின்னு வரும். ஆக ஒருவனுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பேர் அல்லது மிகப்பெரிய பரிசு, மிகப்பெரிய வரவு அப்படின்னு எதை சொல்லலாம் அப்படின்னு கேட்டால் வள்ளுவர் அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, பேதையார் கேண்மை ஒரீஇ விடல். பேதையார் தெரியும், அறிவில்லாதவர்கள், கேண்மை நட்பு, ஒரு ஈ அப்படின்னா அதை விட்டு ஒதுங்கிறது, ஒதுங்கிறது மட்டும் இல்லை, விடல் சுத்தமாக விட்டுறணும் அப்படிங்கிறாரு. அதாவது விட்டு விடல் அப்படி சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி அவங்கக்கிட்டேருந்து நீங்கி அந்த நட்பை வந்து முழுமையாக வந்து விட்டுறணும். வேறு ஊருக்கு கூட அந்த இடத்த விட்டு மாறி வேறு ஊருக்கு கூட போயிடலாம். அவங்களோட சகவாசமே அவங்க சங்காத்தமே வேண்டான்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி வந்து போயிடணும். ஏன் அப்படின்னா, ஒரு நல்லவர்களோட நட்பு வந்து நம்ம விட்டுட்டோம்னா கூட அவங்க வந்து நம்மளை ஒன்றும் பெருசாக எதுவும் பண்ண மாட்டாங்க. ஆனால் அந்த தீயவர்கள் வந்து அப்படி கிடையாது. அவங்க நட்பை வந்து விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அதனால் ஏதாவது பிரச்சனை வருமோ அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து எப்படியும் திருப்பி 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 அவங்கக்கிட்ட இது பண்ண தான் பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட நட்பு இருந்ததுனால நம்மை பார்க்குறவங்க எல்லாம் அவனுடைய நண்பன் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப நாம் அவங்கக்கிட்டேருந்து வந்திருந்தா வெளியில் வந்துட்டாலும் அவனுடைய நண்பன் அப்படின்னு சொல்லி அது திரும்ப திரும்ப அதனுடைய அதனால் வரக்கூடிய தீமைகளை வந்து தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். அதனால தான் இங்கே என்ன சொல்கிறாரு, ஒருவனுக்கு உண்மையான பேர் அப்படின்னு சொல்கிறது என்ன அப்படின்னா, அறிவில்லாதவர்களோட தெரியாமல் நட்பு கொண்டு விட்டால் அதனை விட்டு நீங்கி முழுமையாக விட்டுடணும் அப்படின்னு சொல்கிறார். ஏன் அப்படின்னாக்கா, அப்படி அந்த நட்பை வந்து விடாமல் இருந்தோம் அப்படின்னாக்கா, மூங்கில் காடு இருக்குது இல்லைங்களா, அந்த மூங்கில் காடுன்னு இல்லை, காட்டில் இருக்க மூங்கில் மரம், நிறைய மரம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அது கூட சந்தன மரம், வேங்க மரம், அப்படி விலை மதிப்பற்ற மரங்கள் இருந்தாலும் கூட ஒரு இந்த மூங்கிலில் வந்து பிடிக்கிற நெருப்பு வந்து சந்தன மரத்தையும் மற்ற நல்ல மரங்களையும் கூட அழிச்சிரும். யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி தான் தீயவர்களோட நட்பும், அவர்களுக்கு வருகின்ற ஆபத்து நம்மையும் சேர்த்து அழித்து விடும். அதனால் அவர் நம்ம கொண்டிருக்க நட்பு தேவையில்லாத நட்பு, பேதையார் நட்பு அப்படின்னு தெரிஞ்சுதுன்னா, அப்பா சாமி போகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த பக்கத்துலேருந்து ஒதுங்கி அவங்க சங்காத்தமே இல்லாத இடத்துக்கு வந்து போயிடணும். அதை தான் அவர் சொல்கிறார். ஒரு ஈ விடல், அங்கே ஒரு அளபடை வேறு நீட்டி சொல்கிறார். அப்படின்னா கண்டிப்பாக பண்ணு அப்படின்றதுக்காக. இது வந்து அவங்களோட நட்பை வந்து முறிச்சிட்டு வெளில வந்தோம்னா என்ன நன்மை, எப்படி பேர் அது அப்படின்னு சொன்னால், முதல்ல நமக்கு அந்த தீமையிலேருந்து விடுதலை.
சரிங்களா? அப்போது அது மட்டும் இல்லாமல் மேலே மேலே வந்து நல்லது பண்ணுறதுக்கான சந்தர்ப்பம் நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் இம்மைக்கும் சரி மறுமைக்கும் சரி அது நமக்கு நன்மையை பயக்கும். அதனால தான் தீயவர்களுடைய நட்பை விடுறது நமக்கு ஊதியம், அது ஒரு பெரிய பேர், ஒரு பாக்கியம், ஒரு கடவுள் கொடுக்குற ஒரு கொடை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. ஏன் அப்படின்னா அதனால் இவ்வளோ நன்மைகள் இருக்கிறது. அதனால் நட்பு பூணும்பொழுது ரொம்ப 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 வந்து கவனமாக இருக்கணும். அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட நட்புலையும் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் அந்த நட்பு சரியில்லை அப்படின்னு தெரிஞ்சதுன்னா இந்த குறளை சொன்ன மாதிரி அதை விட்டு விலகி ரொம்ப தூரம் போயிடணும். அதுதான். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.